ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் டெய்லியும் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, மில்லட் சாப்பிடுங்க, நட்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாலும் நம்ம யாரும் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதே கிடையாதுங்க. ஆனால் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஒரு பொருளை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும் போது இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கருவேப்பிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் தட்டில் வேணான்னு ஒதுக்கி வைக்கிற அந்த 4-5 இலைகளில் இவ்வளோ சத்துக்கள் இருக்கா? கார்போஹைட்ரேட், கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், அது மட்டும் இல்லைங்க விட்டமின் ஏ, பி, இ இவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம குடிக்கிற க்ரீன் டீயை விட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்குங்க. இதை நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வரும்போது கேன்சர், ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு வரவே வராது. நம்மளோட கிட்னி, லிவர், ஹார்ட் இதெல்லாம் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னா பொட்டாசியம் ரொம்பவே முக்கியங்க. நர்வ் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் ஆக்கணும்னா கண்டிப்பாக பொட்டாசியம் ஃபுட்டை நம்ம எடுத்துக்கணும். இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நிறையவே இருக்குங்க. நம்ம உடம்புல விட்டமின் ஏ கம்மியாகும் போது கண் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே வரும். உதாரணத்துக்கு மாலைக்கண் நோய், கண் பார்வை கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த கருவேப்பிலையில பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ ஹையாவே இருக்குங்க. டெய்லியும் எடுத்துட்டு வரும்போது கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குறையும். நம்மளோட லிவர் ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா நம்ம நார்ச்சத்துக்கள் அதிகம் இருக்க ஃபுட்டை வந்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும். கருவேப்பிலையை டெய்லியும் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட லிவர் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா டாக்டர்கிட்ட போனால் மல்டி விட்டமின் டேப்லெட்ஸ் தான் ரெஃபர் பண்ணுவாங்க. இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸுமே இருக்குங்க. இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் நிறையவே இருக்குது. அனிமிக்காக இருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் ஆன்டி பாக்டீரியல்ன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால உங்களோட யூட்ரஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, கிட்னியில் இன்ஃபெக்ஷன், லிவரில் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் கூட நம்மளுக்கு அதை நல்லாவே கிளியர் பண்ணி கொடுக்குதுங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ஃபோலிக் ஆசிடும் அயனும் ரொம்பவே முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எது சாப்பிட்டாலும் அடிக்கடி வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டு வரும்போது இந்த வாமிட்டிங் சென்ஸை வந்து கம்மி பண்ணி கொடுக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது உங்களோட இன்சுலின் லெவலை நார்மலைஸ் பண்ணி கொடுக்குது. நம்ம குழந்தைங்களோட பிரெயினை ஸ்ட்ராங்காகவும் ஆக்டிவாகவும் வச்சுக்கிறதுக்கான எல்லா மல்டி விட்டமின்ஸுமே இந்த கருவேப்பிலையில இருக்குங்க. இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஞாபக சக்தி அதிகமாகும். நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் வாழணும்னா கண்டிப்பாக நம்மளோட வெயிட்டை பேலன்ஸ் பண்ணியே தாங்க ஆகணும். உங்கள் வெயிட்டை பேலன்ஸ் பண்ணணும்னா கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். இதில் இருக்க நல்ல கொழுப்புகள் கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுனால இந்த கருவேப்பிலை வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. இந்த கருவேப்பிலையில் ஆன்டி பாக்டீரியல்ன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால எனக்கு அடிக்கடி காயம் ஏற்படுது, இல்லை பொடுகு தொந்தரவு இருக்குது, ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இதை பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுட்டு வரலாம். எனக்கு சரியாகவே பசி எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் கருவேப்பிலையை எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே பசியை தூண்டுதுங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே ஹேர் லாஸ் பயங்கரமாக ஆகுது, இல்லை வெள்ளை முடி நிறையா வருது அப்படின்றதுக்காக நம்ம நிறையவே செலவு பண்ணிட்டு இருப்போம். ஹேர் ஆயில் வாங்குறது, டேப்லெட்ஸ் வாங்குறது, டானிக் வாங்குறது, இந்த மாதிரி வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இருப்போம். நம்ம டெய்லியும் சாப்பிட்டுட்டு இருக்க இந்த கருவேப்பிலையில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம இன்னைக்கு பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.